முருகன் குமரன் குகனென்று ஒளிந்து உருகும் செயல்தந்து உணர்வென்றருள்வாய் புருபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என் குணம் பஞ்சரனே. அன்பு பெரியவர்களே, நாம் தொடராக நமது சேனலின் வாயிலாக அற்புதமான ஜோதிட கருத்துக்களை மூல நூல்களிலிருந்து தெரிந்து கொண்டு வருகின்றோம். சென்ற பதிவில் மாந்தியும் புலிகளும் ஒன்றா என்ற கேள்விக்கு சாஸ்திரபூர்வமான மேற்கோளோடு கூடிய பதிவை பதிவு செய்திருந்தேன். இன்றைய தினம் நாம் காண இருக்கின்ற தலைப்பு மாந்தி தரும் மாறுபட்ட பலன்கள். மாந்தி என்றவுடன் இது ஒரு மரணத்தின் கோள் எனவும் பேய்களின் கோள் எனவும் தீமையே தருவது என்றும் ஜோதிட பெருமக்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதை தாண்டி அற்புதமான பலன்களை ஜாதகத்திலிருந்து உணர்ந்து கொள்வதற்கு இந்த மாந்தி நமக்கு பல நிலைகளில் பயனாகின்றது என்பதனை உணர்ந்து கொள்வதற்காகவே இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். சிலர் தன் தாய் தந்தையை விடுத்து மற்றொருவரின் பிள்ளையாக வாழ்கின்ற ஒரு அமைப்பு சிலருக்கு ஏற்படுகின்றது. அதனை தத்துபுத்திர யோகம் என்று சொல்லுவார்கள். பொதுவாக தத்துபுத்திர அமைப்பு எப்படி ஏற்படுகின்றது என்றால், பலதிபிகி என்ற நூலில் ஒன்பதாவது ஜாதகத்திற்கு லக்கினத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டிற்குரியவன் சரராசிகளில் அமர்ந்தாலும், சரராசி என்று சொல்லக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசிகளில் ஒன்பதாம் வீட்டுக்குடையவன் அமர்ந்து சனியின் பார்வை சேர்க்கையை பெற்றாலும், அல்லது ஒன்பதாம் வீடு இந்த சரராசியாக அமைந்து சனியுடைய பார்வை சேர்க்கையை பெற்றால் அவர் தத்துவத்தரனாக மற்றவருடைய மகனாக செல்கின்ற அமைப்பு ஏற்படுகின்றது என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இப்படி தத்துபுத்திரனாக செல்வதற்குரிய யோகம் மாந்தியின் மூலம் உணர்ந்து கொள்வதற்கு ஜாதக பாரிஜாத ஆசிரியர் ஜாதக பாரிஜாதம் 3ஆம் அத்தியாயம் 51வது ஸ்லோகத்தில் அற்புதமான கருத்து ஒன்றை சொல்லியுள்ளார். அதனை நாம் தற்போது காணலாம்.
இதோ ஸ்லோகம். சந்திரதிஷ்டி இதோ மாந்தீர் பானுபுத்திர சமனிதா ததீஷன இதோ பாவி தத்துபுத்திரோ பவேந்தரகா. அதாவது மாந்தி பகவானுக்கு, மாந்தி பகவான் என்று சொல்லக்கூடிய குளிகனுக்கு, சனியின் புதல்வனுக்கு ஜாதகத்தில் சந்திரனுடைய பார்வை ஏற்பட வேண்டும். அதாவது குளிகன் என்று சொல்லக்கூடிய மாந்தியை சந்திரன் பார்க்க வேண்டும். அதோடு சந்திரதிஷ்டி இதோ மாந்தீர், மாந்திக்கு சந்திரனுடைய பார்வை. பானுபுத்திர சமன்விதவா, பானுவின் புத்திரனாகிய சனியினுடைய யோகம் அல்லது சேர்க்கையும் மாந்திக்கு ஏற்பட வேண்டும். இத்தகைய அமைப்பு ஏற்பட்டால் அவர் தாய் தந்தரை விட்டு மற்றவருக்கு ஒருவருக்கு மகனாக போகின்ற செல்கின்ற அமைப்பு ஏற்படும் என்பதை நாம் உணர வேண்டும். சந்திரதிஷ்டிதோ மாந்தீர் பானுபுத்திர சமன்விதகா ததீஷனிதோ வாவி தத்துபுத்திரோ பவேந்தனகா. எனது குடும்ப நண்பரை போன்ற ஒருவர் தன்னுடைய சூழல் காரணமாக தன்னுடைய மாமனார் வீட்டில் வளர்ந்து வருகின்றார். தாய் மாமன் வீட்டில் அவர் குழந்தையை போன்று வளர்ந்து வருகின்றார். தத்து எடுக்கவில்லையே தவிர, அதிகாரப்பூர்வமாக தத்து எடுக்கவில்லையே தவிர அவருடைய மகனை போன்றுதான் அங்கு வாழ்ந்து வருகின்றார். அவருடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தது. ஒரு வாரத்தின் முன்பாக ஒருவர் ஒரு ஜாதகம் கொண்டு வந்தார். அந்த ஜாதகத்திலே கும்பம் ராசியில் சந்திரன் அமர்ந்து சனியுடைய பார்வை, மாந்தியின் பார்வை சிம்மத்திலிருந்து ஏற்பட்டது. மாந்திக்கு சனியுடைய திருஷ்டியும் அமர்ந்திருந்தது. அந்த ஜாதகர் தத்துவுத்திரனாக வாழ்ந்து வருகின்றார். ஆக ஒரு ஜாதகத்தில் மாந்திக்கு சந்திரனுடைய பார்வையும் அதே மாந்தி ஏற்பட்டு அதே மாந்தி பகவானை சனி பகவானுடைய சேர்க்கை அல்லது பார்வை ஏற்பட்டால் அவர் தத்துபுத்திரனாக வாழ்வார். தாய் தந்தையை விட்டு மற்றொருவருடைய மகனாக வாழ்வார் என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கூறிக்கொண்டு பதிவை நிறைவு செய்கின்றேன். இதுபோன்று நூல்களில் உள்ள அற்புதமான தகவல்களை உணர்ந்து கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்காக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் என்று அன்போடு வேண்டிக் கொள்வது உங் ஜோதிட வித்வான் அம்சி விவேகானந்தன். வணக்கம்.